கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஏசாயா 60:20. உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார், உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஆம் பிரியமானவர்களே, என் வாழ்வில் நீதியின் சூரியன் உதிக்கவில்லையே. நம்முடைய வாழ்விலே காணப்படுகிற பிரச்சனைகளும் போராட்டங்களும் ஒவ்வொரு நாளும் அதிகமாகிறதே என்று சொல்லி சோர்ந்து போய் காணப்படுகிறார். நம் தேவனாகிய கர்த்தரே நமக்கு இருளில் இருந்தாலும் அவர் வெளிச்சமாய் கடந்து வருகிறார். எவ்வளவு ஒரு துக்கமான நாட்கள் நாம் கடந்து சென்றாலும் அந்த துக்கத்தை அவர் சந்தோஷமாக மாற்றி நமக்கு இரட்டிப்பான நன்மையை தருவார். எனவே எல்லாவித சூழ்நிலையும் நாம் நம் தேவனை துதித்து ஸ்தோத்தரித்து அவர் நடத்துகிற பாதைகளிலே நாம் கடந்து செல்வோம். அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் நமக்கு ஒரு வெளிச்சமாய் கடந்து வருவதை நாம் ருசித்து அவரோடு கூட நாம் வாழ முடியும். அப்பொழுது நம் துக்கத்தை நமக்கு மாற்றி நமக்கு சந்தோஷத்தை தேவனாகிய கர்த்தர் கட்டளையிட்டருளுவார். அந்த தேவனின் அன்பு கரங்களை நாம் பற்றி கொண்டு அவரோடு கூட வாழ்வோம். ஆமேன்.